இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.
தொகுதி மறுவரையை குறித்து தமிழக பாஜக தலைவர் Annamalai க்கு புரிதல் இல்லை என்று திருமாவளவன் விமர்சித்துள்ளார். சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், மறுவரையறை எதிர்ப்பு என்பது திமுக மட்டும் பேசுகின்ற கருத்து அல்ல எனவும் குறிப்பிட்டார்.
ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு இப்போது மறுவரையறை செய்யக்கூடிய ஒரு சூழல் எழுந்துள்ளது. மக்கள் தொகை கணக்கெடுப்புக்கு பிறகுதான் அதை செய்ய முடியும். மக்கள் தொகை அடிப்படையிலே செய்தால் அதனால் தென்னிந்திய மாநிலங்கள் பாதிக்கப்படும் என்பதை அரசியல் வல்லுநர்கள் பலர், ஆய்வாளர்கள் தொடர்ந்து ஊடகங்களில் பேசி வருகிறார்கள், எழுதி வருகிறார்கள். இது திமுக மட்டும் பேசுகிற கருத்தல்ல, அனைத்து தரப்பாரும் கட்சி சார்பற்ற முறையிலே பேசக்கூடிய கருத்து. அது Annamalai க்கு புரியவில்லை.
திமுகவுக்கு எதிராக அனைவரும் ஒன்று சேர்ந்துவிடக்கூடாது என முதலமைச்சருக்கு பயம் இருப்பதாக பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் விமர்சித்துள்ளார். சென்னை விருகம்பாக்கத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், முதல்வரின் கணக்கு தவறாக போகலாம், ஆனால் தங்களின் கணக்கு சரியாக இருக்கும் என தெரிவித்தார். மத்தியிலிருந்து கூட்டணி கணக்கு வந்தவுடன் அதற்கு ஏற்ப தமிழக பாஜக செயல்படும் எனவும் தமிழிசை சவுந்தரராஜன் கூறினார்.
இப்ப நீங்க எல்லாம் சேர்ந்துடக்கூடாதுன்னு பயமா இருக்கு. நாங்க நீங்க சோந்துராதுங்க முதலமைச்சர் அவர்களே, நாங்க சேர்றவங்க சேருவோம்னு நான் சொல்றேன். நான் ஏன் அதெல்லாம் சொல்லணும்? அவரோட கணக்கு தப்பா கூட போகலாம், எங்க கணக்கு சரியா கூட போகலாம். கணக்கெல்லாம் நாங்க சரியா போடுவோம், நாங்க கணக்கு சரியா தான் போடுவோம். இல்லை, எங்களோட கணக்கெல்லாம் மத்தியில இருந்து கணக்கு வரும், அந்த கணக்குப்படி நாங்க நடந்து கொள்ளுவோம்.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.